வணக்கம் மக்களே, இன்று நாம் கிருஷ்ணர் கிருஷ்ணர் ஆலயங்களை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் பஞ்ச கிருஷ்ண ஆரண்ய ஸ்தலங்கள் என்று ஐந்து உள்ளது. ஒன்று, விழுப்புரம் அருகில் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள். ரெண்டு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் சென்னையில் உள்ளது. தேரெழுந்தூர் மயிலாடுதுறை அருகில் உள்ளது ஆமருவி அப்பன். திருக்கண்ணங்குடி நாகப்பட்டினம் அருகில் உள்ளது. கும்பகோணம் அருகில் ராஜமன்னார்குடி ராஜகோபால சுவாமிகள் இருக்கிறார். இந்த ஐந்து கோயிலுக்கும் போன புண்ணியத்தை படப்பை அருகில் உள்ள சென்னை படப்பை அருகில் உள்ள மணிமங்கலத்தில் ராஜகோபால சுவாமிகள் உள்ளார். இந்த ஐந்து கோயிலில் சென்று வந்த புண்ணியத்தை, இந்த பஞ்ச கிருஷ்ண ஆரண்ய ஸ்தலங்கள் சென்று வந்த புண்ணியத்தை மணிமங்கலம் ராஜகோபால சுவாமிகளை சேவிப்பதால் கிடைக்கின்றது. இங்கே திருக்கடையூர் அருகில் அனந்தமங்கலம் என்ற ஊரிலும் ராஜகோபால சுவாமிகள் உள்ளார். பொதுவாக கிருஷ்ணர் என்றாலே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. கேரளாவில் குருவாயூரப்பன், மதுராபுரி அனைவருக்கும் தெரிந்த விஷயம். நாம் உடுப்பி கிருஷ்ணரை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உடுப்பி கிருஷ்ணர் மிகவும் பிரமாதமான பிரசித் பிரத பிரமாதமானவர். உடுப்பி கிருஷ்ணர் பிரமாதமானவர், பிரசித்தி பெற்றவர். உடுப்பி கிருஷ்ணரின் வரலாறை காண்போம். கர்நாடக மாநில மாகாணத்தில் கர்நாடக மாநிலத்தில் உடுப்பிக்கு அருகில் உள்ள பாஜாகா என்ற கிராமத்தில் பிறந்த ஸ்ரீ மத்வாச்சாரியார் அவர்களால் உடுப்பி கிருஷ்ணர் உருவாக்கப்பட்டார். ஸ்ரீ மத்வாச்சாரியார் தனது இருபத்தஞ்சாவது வயதிலேயே உலக வாழ்க்கையை துறந்து துறவியானார். ஒரு சமயம் உடுப்பிக்கு அருகே கடலில் ஒரு கப்பல் சென்று கொண்டிருந்த பொழுது ஆபத்துக்குள்ளாகியது. ஒரு சமயத்தில் உடுப்பிக்கு அருகே கடலில் ஒரு கப்பல் சென்று கொண்டிருந்த போது புயல் ஆபத்துக்குள்ளாகியது. அப்பொழுது கடற்கரையில் நின்று கொண்டிருந்த மத்வாசாரியார் தன் மேல் துணியை காற்றில் வீசி வீசி காட்டி என்னவோ செய்தார். கப்பல் ஆபத்திலிருந்து தப்பி கரை சேர்ந்தது. கப்பலின் தலைவர் அவரை வணங்கி அவரை தன்னிடமிருந்து ஒரு பரிசு வாங்கி கூறினார். கப்பலின் தலைவர் மத்வாசாரியாரை வணங்கி தன்னிடமிருந்து ஒரு பரிசு வாங்கிக் கொள்ளும்படி வற்புறுத்தினார். கப்பலின் அடித்தளத்தில் ஒரு கற்பாறை இருந்தது. கேட்க அதையே அவரும் கொடுக்க அதனுள் தன் கையை விட்டு சாலி கிராமத்தினாலான ஒரு பாலகிருஷ்ண விக்கிரகத்தை வெளியே எடுத்தார் மத்வாச்சாரியார்.
அந்த கற்பாறையிலிருந்து சாலை கிராமத்திலான ஒரு பாலகிருஷ்ண விக்கிரகத்தை வெளியே எடுத்தார் மத்வாச்சாரியார். அதுதான் இன்றும் உடுப்பி ஆலயத்தில் ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகமாக பிரகாசிக்கிறது. ஸ்ரீ மத்வாச்சாரியார் பூமியில் அவதரித்த நோக்கம் முடிந்ததும் இவர் மேல் ஆகாசத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தது. அந்த மலர் குவியலுக்கடியில் மறைந்தார். ஸ்ரீ மத்வாச்சாரியார் பூமியில் அவதரித்த நோக்கம் முடிந்ததும் இவர் மே அவர் மேல் ஆகாசத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தது மலர் மாறி பொழிந்தது மலர் மழை பொழிந்தது. அந்த மலர் குவியலுக்கு அடியில் மறைந்தார் ஸ்ரீ மத்வாச்சாரியார். அவரை நம்ம பூஜித்து நமஸ்கரித்து நன்மை அடைவோம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. உடுப்பி கிருஷ்ணர் நலம் அனைவருக்கும் நன்மையும் மேன்மையும் தருவார். ஓம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.